அனைவருக்கும் வணக்கம். ஜாதகப்படி எந்த காலகட்டத்தில் பண வரவும் பொருளாதாரமும் அதிகமாக இருக்கும் என்பது நம்ம ஜாதகப்படி லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தான தனஸ்தானாதிபதி தான் நமக்கு வரக்கூடிய பண வரவையும் எந்த காலகட்டத்தில் பணம் நிறையா குமியும், குறிப்பிட்ட மாதத்தில் பணம் வருமா, இல்லை குறிப்பிட்ட வருடத்தில் நமக்கு அதிகப்படியான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் வருமா என்பதை பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடம் மட்டுமே வரக்கூடிய பண வரவை சொல்லக்கூடிய இடம். ரெண்டாம் அதிபதி பலமாக வலுவோடு அமையும் போது பொருளாதார ரீதியாக நமக்கு எப்படியும் ஒரு ஒரு வலிமையான ஒரு நிலையில் தான் நம்ம இருக்கோம் என்பது அர்த்தம். லக்கண அடிப்படையில் எந்த கிரகமாக அமைகிறாரோ அந்த கிரகம் கோச்சாரத்தில் சந்திரனுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் இடங்களிலும் சந்திரனுக்கு அஞ்சு ஒன்பதாம் இடங்களில் ரெண்டாம் அதிபதி வரக்கூடிய காலகட்டம் பணம் பொருளாதார ரீதியாக நிலையை அடைகிறோம். இப்போ சூரியனாக இருக்கிறது மாத கிரகம். சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியாக இருந்து உங்கள் பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் எந்த பாவத்தை அமர்ந்திருக்காரோ அந்த சந்திரனுக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல வரக்கூடிய மாதங்களில் நமக்கு இந்த பண வரவு நிறையா இருக்கும், உலகம் நிறையா இருக்கும். இப்போ தொழில் செய்கிறவர்களுக்கு பண வரவுல ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பிட்ட மாதங்களில் நிறைய பணம் குமியும். அதே வேலைக்கு செல் செல்லக்கூடியவர்களுக்கு வந்து பெரியதாக பணம் வரவும் ஏற்றம் இருக்காது. என்ன காரணம்னா அவங்க வந்து குறிப்பிட்ட ஃபிக்ஸடான ஒரு அமௌண்ட்டு தான் மாதம் மாதம் வரக்கூடிய விஷயமா இருக்கும். இருந்தாலும் சிலருக்கு வந்து ஒரு சொத்து விற்று வர்றது, மனைவி வகையிலையோ கணவன் வகையிலையோ தாத்தா சொத்து, அப்பா அம்மா சொத்து, இந்த மாதிரி திடீர் இந்த வரவுகள், இந்த சொத்துக்கள் கிடைக்க வேண்டிய விஷயம் அது வரக்கூடிய காலகட்டம் நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. அது இரண்டாம் அதிபதி பிறந்த ஜாதக ரெண்டாம் அதிபதி யாரோ அவர் சந்திரனுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றாம் இடங்கள் வரும்போது நம்ம எதிர்பார்க்கலாம். விஷயம் நமக்கு வந்து கிடைக்கணும், நமக்கு பிராப்தம் இருக்கணும், அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய வந்து சனி மட்டும்தான். சனியுடைய தொடர்பு வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதை பெற வேணும்னு கருதப்பட்டிருக்கோ அது நமக்கு கிடைச்சிரும். அப்படி உங்கள் ஜாதகத்தில் சூரியனே ரெண்டாம் அதிபதி வர்றாரு, சனி பகவான் ஒருவர். உங்கள் ஜாதகத்தை எந்த எந்த ராசியில் பிறந்தீங்களோ அந்த ராசிக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றாம் இடங்களில் சனி வருவார். ரெண்டாம் இடம் வந்து ஏழு சனியாகவும் எட்டாம் இடம் வந்து அஷ்டம சனியாகவும் வரும். அஷ்டம சனி அதாவது ரெண்டாம் அதிபதி சனியாக இருந்து ராசிக்கு எட்டுல சனி வருவார். அஷ்டம சனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த அஷ்டம சனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பணம், பொருளாதாரங்கள், லட்சங்கள், கோடிகளும், திடீர் பதவிகளும், மிக உயர்ந்த பதவிகளை அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சிலருக்கு ஏற்படுத்தும். அதே நேரம் அவங்களுக்கு சில விபத்துகளும் சில அவமானங்களும் ஏற்படுத்தும். என் டி ராமாராவுக்கு அவர் வந்து ஒரு சினிமாவில் நடித்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு அஷ்டம சனியில் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. இந்த அஷ்டம சனியில் கட்சி ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக இவர் வெல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது தான் கணிக்கப்பட்டுச்சு. ஆனால் அவர் அஷ்டம சனியில் கட்டியாக ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சர் ஆனார். ஒரு யோகா அமைப்பு அவருக்கு அமைப்பில் இருக்குது. ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சனியாக இருந்த அஷ்டம சனி வந்தாலும் பணம் என்ற ஒரு விஷயத்தில் வந்து பிரச்சனையை கொடுக்கறதில்லை. பணத்தை தாண்டி உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், மன ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், அவமானங்கள், இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தில் வந்திருக்கக்கூடிய வேறு அமைப்புகள். இந்த பணம் என்று பார்க்கும்போது மிக எளிதாக வந்து கிடைத்து விடுகிறது. அப்படி ரெண்டாம் இடத்து அதிபதி உங்கள் ஜாதகத்தை சனியாக இருக்கும்போது ஒரு ரெண்டரை வருஷம் நமக்கு வந்துட்டு நிலையான ஒரு வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் பணத்தையும் அள்ளி கொடுத்தது. அதே குரு பகவானாக இருக்கும்போது ஒரு வருஷமாக கொடுப்பார். அதே செவ்வாயாக இருக்கும்போது மூணு மாதம் நாலு மாதம் அவருடைய வக்கர கதியும் நிற்கக்கூடிய கதியை வச்சு நமக்கு கொடுப்பார். இந்த மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியனாகட்டும், சுக்கிரன், புதனாகட்டும், இவங்கெல்லாம் எந்தெந்த மாதங்களெல்லாம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றாம் நாள் வராங்களோ அந்த மாதங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல பணம் வரவும் பொருளாதாரமும் நம்ம சந்தோஷமான நிலையில் நல்ல பணம் வரும். தினமும் வேலைக்கு போகிறாங்க, தினமும் வந்துட்டு அன்றாட நான் வேலைக்கு போனால் சம்பாதிக்க முடியக்கூடியவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிறைய வேலை கிடைக்கும், நிறைய பணம் வந்து கையில் வந்து புழக்கங்கள் ஏற்படுத்தும். சந்திரனுக்கு எந்த பாவத்தில் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றில் வராராம் பார்த்துக்குங்க. இந்த சனி பயிற்சி ஆகட்டும், குரு எல்லா இந்த கிரகங்கள் பயிற்சியெல்லாம் பார்த்துங்க. அந்த பயிற்சிகளில் நான் சொன்ன அமைப்பு இருந்துச்சுன்னா பெரும் தனம் பொருளாதார ரீதியாக சிறப்பான மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நன்றி, வணக்கம்.